அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்பிரிச்சுவல் ஆஸ்ட்ரோ ஹீலர் கலைச்செல்வி பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சிம்ம ராசிக்கு உண்டான பலன்களை பத்தி தான் பார்க்க போறோம். குரு பயிற்சிக்கு உண்டான பலன்கள் இந்த ஆண்டு எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கலாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க. இப்ப சிம்ம ராசிக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா கடந்த ஆண்டு 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு வந்து இப்போ இந்த ஆண்டு வந்து 9ஆம் இட பாக்கியஸ்தானத்துக்கு நகர்றாரு. அனைத்து விதமான பாக்கியங்களும் செல்வங்களும் சேரக்கூடிய அம்சம் வந்து சிம்ம ராசிக்கு இருக்குங்க. அட்டகாசமா இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இது நாள் வரைக்கும் மறைந்திருந்த குரு வந்து 9ஆம் இட பாக்கியஸ்தானத்துக்கு வந்து நிறைந்த குருவான்னு மாறுறாரு. சிம்ம ராசிக்காரங்களுக்கு அட்டகாசமா இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அதிகப்படியான டிராவல் அதிகமா இருக்கும், அதிகப்படியான அலைச்சல்கள் அதிகமா இருக்கும். ஆனா பண வரவு அதிகரிக்கும். ஏன்னா 9ஆம் இடம்ன்றது டிராவல், அது இல்லாம தந்தை ஸ்தானமும் கூட. அதனால உங்க மூலியமா வந்து தந்தை மூலியமா வந்து உங்களுக்கு ஆதாயம் இருக்கு. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபேவரபிளான ஆண்டுன்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு லக்னத்தை வந்து உங்களுடைய சிம்ம லக்னம் சிம்ம ராசியை வந்து குரு பாக்குறாரு. அப்ப உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியம் வந்து நல்லா நல்லா இருக்கும். அதாவது உடல்நிலை தொந்தரவுகள் ஏதாவது இருந்ததுன்னா இந்த ஆண்டு அந்த பிரச்சனைகள் இருக்காது. உடல் ரீதியான இருக்கிற பிரச்சனைகள் தீர்ந்து மன சந்தோஷம் மன நிம்மதி கிடைக்கக்கூடிய ஆண்டா அமையும் இந்த ஆண்டு. அந்த 9ஆம் இட பாக்கியஸ்தானத்துல என்னென்ன கொடுப்பாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிகமா நீங்க வந்து டிராவல் பண்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். அது ஸ்பிரிச்சுவல் டிராவல், அதிகமா வந்து கோயில் குளத்துக்கு நீங்க போற மாதிரி தான் ஒரு அம்சம் வந்து உங்களுடைய ஜாதகத்துல இருக்கு. கண்டிப்பா இந்த ஆண்டு நீங்க போகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி தந்தை வழி மூலியமா உங்களுக்கு வந்து ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஆண்டா இது அமையும். அவருடைய ப்ராப்பர்ட்டி சொத்தா இருக்கட்டும், இல்ல அவர்கிட்ட இருக்கிற சில விஷயமா இருக்கட்டும், குழந்தைங்களுக்கு பிரிச்சு கொடுக்கக்கூடிய காலகட்டமா அமையும். உங்களுக்கும் உங்களுக்கு உண்டான பங்கு வந்து கிடைக்கக்கூடிய ஆண்டா இருக்கும். ஏன்னா உங்க வீட்டை சிம்ம வீட்டை வந்து குரு பகவான் பாக்குறாரு. அப்ப தேவையில்லாத மனக்குழப்பங்கள் மன சஞ்சலங்கள்ல ஏற்பட்டிருக்கும் கடந்த ஆண்டு. ஏன்னா 8ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால பல குழப்பங்கள் இருக்கும். இப்ப தெளிவான ஒரு முடிவு, தெளிவான ஒரு டெசிஷன் எடுக்கக்கூடிய காலகட்டமா அமையும். ஒரு நல்ல ஆண்டுன்னு நீங்க எடுத்துக்கலாம்.
ஒரு சூப்பரான ஆண்டான்னு நீங்க எடுத்துக்கலாம். இந்த குரு பயிற்சி வந்து உங்களுக்கு அட்டகாசமான ஆண்டு. இந்த 2023ல இருந்து 2024 வரைக்கும் ஏப்ரல் மாசம் வரைக்கும் உங்களுக்கு அட்டகாசமா இருக்குங்க. அதனால இந்த விஷயத்த நீங்க வந்து கடைபிடிச்சு வாங்க. ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு கண்டக சனியா இருந்தாலும் குரு உங்களுக்கு பாக்கியஸ்தானத்துக்கு வராரு. அப்ப அதை நினைச்சு நீங்க சந்தோஷப்படுங்க. இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு அனைத்து விதமான பாக்கியங்களும் செல்வங்களும் சேரக்கூடிய ஆண்டா அமையும். அடுத்து மூன்றாம் இடம் தைரிய வீரி ஸ்தானம். அந்த தைரிய வீரி ஸ்தானத்தை பார்க்கறனால தொடர்ந்து ஒரு விஷயத்தை முயற்சி பண்ணி உங்க கோலை அச்சீவ் பண்ணக்கூடிய ஆண்டா அமையும். விடாமுயற்சின்னு சொல்லுவோம், விஸ்வரூப வெற்றி, அது சிம்ம ராசிக்கு தான். ஏன்னா எதுலையுமே சோர்ந்து போக மாட்டீங்க சிம்ம ராசிக்காரங்க. துணிச்சலா எந்த விஷயமா இருந்தாலும் சரி இறங்கி அடிக்கலாம்னு நினைப்பீங்க. அது இந்த ஆண்டு வந்து உங்களுக்கு ஹம்சமான ஆண்டா நம்ம எடுத்துக்கலாம். விடாமுயற்சி தன்னம்பிக்கை வந்து சிம்ம ராசியை தவிர வேற எந்த ராசிக்கும் இல்லைன்னு சொல்லலாம். அந்த துணிச்சல், விடாமுயற்சியும் சரி, அது வந்து உங்களுக்கு வந்து துணிச்சலும் சரி, ரெண்டுமே வந்து உங்களுக்கு சூப்பரா இருக்குன்னு சொல்லலாம். மற்ற ராசிகளை விட உங்க ராசி வந்து 100% கொடுக்கலாம். அடுத்ததுதான் மேஷம், விருச்சகம், அடுத்தடுத்து ஒவ்வொரு ராசிக்கு வரலாம். ஆனா உங்க ராசி பொறுத்த வரைக்குமே பாத்தீங்கன்னா எதுக்குமே நீங்க கவலைப்பட மாட்டீங்க, பயப்பட மாட்டீங்க. துணிச்சலா ஒரு விஷயத்துல இறங்குவீங்க. அந்த மூன்றாம் இடம்ன்றது தைரிய வீரி ஸ்தானம், முயற்சியை சொல்லக்கூடிய இடம். அதனால எந்த விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறதா இருந்தாலும் சரி, துணிச்சலா ஆரம்பிப்பீங்க. துணிச்சலா 100% சக்சஸ்ஃபுல்லா முடிக்கணும் அப்படின்னு நினைச்சு சக்சஸ்ஃபுல்லா ரன் பண்ணணும்னு சொல்லி நீங்க இறங்குவீங்க. அது தோல்வியோ வெற்றியோ, ஆனா இறங்கக்கூடிய விஷயங்கள் ஒண்ணுதான். ஆனா கண்டிப்பா வந்து வெற்றி நிச்சயம், தோல்வி வரதுக்கு உண்டான வாய்ப்புகளே கிடையாது. இந்த ஆண்டு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வெற்றி தான். அதே மாதிரி ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானத்தை பாக்குறாரு. அப்ப இது நாள் வரைக்கும் குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து இந்த ஆண்டு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஆண்டா இருக்கும் சிம்மராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி புத்திரரால் சந்தோஷம், பெருமை, மகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம். அவங்க நிறைய வந்து அவார்ட்ஸ் வாங்குறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இந்த ஆண்டு அதிகமா இருக்கு. அதை பார்த்து நீங்க சந்தோஷப்படுவீங்க. மார்க்ஸ் எல்லாமே சூப்பரான மார்க்ஸா இருக்கும், பெருமைப்படுவீங்க. அதனால ஐந்தாம் இடம் பூர்வீக சொத்து ஏதாவது உங்களுக்கு வரக்கூடிய விஷயங்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா கண்டிப்பா இந்த ஆண்டு வரத்துக்கு உண்டான அமைப்புகள் இருக்கு. ஆனா உங்க ஜனனகால ஜாதகத்துல ஐந்தாம் இடம் எங்க இருக்காரு, பூர்வீகம் எங்க இருக்கு, அந்த கிரகத்தை யார் யார் பாக்குறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஏன்னா உங்க ஜாதகத்தை பார்த்தா மட்டும்தான் அந்த பூர்வீக சொத்து எப்ப வரும், எப்ப கிடைக்கும் அப்படின்றத நம்ம அக்யூரேட்டா சொல்ல முடியும். நீங்க ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறீங்க என்கிட்ட அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல என் நம்பர் இருக்கு, வேணுன்றவங்க கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா துணிச்சல் வந்து ரொம்ப அதிகங்க, தைரியமும் அதிகம். எதையும் நம்ம பார்த்துக்கலாம், சந்திச்சுக்கலாம், கண்டிப்பா வின் பண்ணிடலாம் அப்படின்றத அந்த ஒரு முயற்சி எடுப்பாங்க பாருங்க, அட்டகாசமான முயற்சிங்க. அது இந்த ஆண்டு வந்து இவங்களுக்கு மனநிறைவை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும்.
ஏன்னா 9ஆம் இட பாக்கியஸ்தானத்திலே வந்து வர்றதுனால மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான ஆண்டா இருக்க போகுது, மகிழ்ச்சியான ஆண்டா இருக்க போகுது, வெற்றிகரமான ஆண்டா இருக்க போகுது. அதனால இந்த ஆண்டை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. உங்க ஜாதகத்தை பக்கத்துல கொடுத்து நீங்க எதுக்கும் ஒரு தடவை பாத்துருங்க. ஏன்னா உங்க தசா புத்தி என்ன போயிட்டு இருக்கு அப்படின்றத பார்த்துட்டு இதுக்கும் வந்து கோச்சாரப்படியும் எப்படி இருக்கு அப்படின்றத ஒரு தடவை நீங்க பாத்துக்கோங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள DIVINE ENERGY HEALING THERAPY கண்டிப்பா பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.